வணக்கம். மேஷ ராசிக்கான ஆவணி மாத பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ மேஷ ராசினா சந்திரன் இருக்கும் இடம் தான் மேஷ ராசின்னு நம்ம ஜாதகத்தில் சொல்கிறோம். இந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா 9 பாவத்தில், அதாவது அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினி பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரம், பரணி சுக்கிரனோட நட்சத்திரம், கிருத்திகை சூரியனோட நட்சத்திரம். இந்த சந்திரன் இந்த 9 நட்சத்திரத்தில் இருக்கும்போது அது நம்ம பொதுவாக மேஷ ராசின்னு நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். அது மாதிரி அஸ்வினி 1, 2, 3, 4 அதுக்குள்ளாரையே நம்மளுக்கு வேறுபாடுகள் இருக்குது. பொதுவாக மேஷ ராசிங்கிறனால எல்லாருமே வந்து அவங்களுடைய பலன்களை மேஷ ராசிக்கு நல்லா இருக்குது பொதுவான்னு எடுக்கிறப்ப எடுக்கலாம். இன்னும் உன்னிப்பாக உள்ளே போய் பார்க்கும்போது அவங்க எந்த நட்சத்திரம் எந்த பாதத்தில் வராங்க அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய பலன்களை நம்ம சொல்கிறோம். இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு பொதுவாகவே ராசிநாதன், அதாவது 1ஆம் இடம் சொல்லுவாங்க. இந்த ராசிநாதன் பார்த்தீங்கன்னா செவ்வாய், அவர் நல்ல நிலையில 2ஆம் வீட்டில் ரிஷபத்தில் அமர்ந்து குருவோட சேர்ந்து செவ்வாயும் குருவும் ரோகிணி மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் உட்காந்து, ரோகிணிங்கிறது சந்திரனோடது, மிருகசீர்ஷம் செவ்வாயோடது. இந்த செவ்வாய் குரு அவங்க சாரம் பெற்று அங்கே உட்கார்ந்து மிக அற்புதமான பலத்தை தராரு ராசிநாதனுக்கு. அதாவது ஒரு மனிதனுக்கு இந்த மாதம் நம்ம ரொம்ப காலமாக யோசித்து வச்சிருந்த செயல்களை செய்யக்கூடியதுக்கு 70-80% இந்த ஆவணி மாதம் கை கொடுக்க போது மேச ராசிக்காரங்களுக்கு. அதில் வந்து ஒரு நல்ல விஷயம் நம்மளுக்கு இருக்குது. சரி, நம்ம அப்படி என்ன செயல்களை செஞ்சால் நம்மளுக்கு அது வெற்றிக்கு போய் சேரும் அப்படிங்கிற ஒரு முடிவை வரக்கூடிய பாவங்களை வச்சு நம்ம நிர்ணயிக்கலாம். இப்போ இரண்டாம் பாவம் எடுத்துக்கோங்க. இரண்டாம் பாவங்கிறது நம்ம இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நாலாம் பாவம், ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு. இப்போ நம்ம இந்த ராசிநாதன் வந்து அதுல எந்த செயல் எடுத்து செஞ்சால் சக்சஸ் ஆகுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இது ஒன்றாம் பாவம், உங்களுக்கு கரெக்டாக அந்த ஒன்றாம் பாவங்கிறத நான் சுட்டி காட்டுறேன் இந்த இடத்துல. இங்கே பார்த்துக்கோங்க, இதுதான் ஒன்றாம் பாவம். இப்போ இந்த ஒன்றாம் பாவத்தை பேஸ் பண்ணி உங்களுக்கு 70% ஓகேங்கிற ஒரு லெவலில் தான் நம்மளுக்கு ஒரு டிக் மார்க்கே சொல்லிடலாம். ஸோ ஆவணி மாதம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்தலாங்கிறத உறுதி. இப்போ அடுத்த பகுதி நம்ம ரெண்டாம் பாவத்தை பார்க்கலாம். இரண்டாம் பாவம். இப்போ இந்த ஒன்றாம் பாவத்தோட ஒரு நல்ல ஒரு பலமான நிலையை வச்சு இந்த இரண்டாம் பாவம் நம்மளுக்கு என்னென்ன கொடுக்க போகுது, இரண்டாம் பாவம் முதல்ல நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் பாவத்துக்கு அதிபதி சுக்கிரன் போய் நம்மளுக்கு சிம்மத்தில் உட்கார்றாரு.
ஸோ இந்த வீடு கொடுத்தவர் நல்லா இருக்காரான்னு பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக இருக்காரு. அந்த வீட்டில் செவ்வாய் குரு அமர்ந்திருக்காரு. வீடு கொடுத்த அதிபதி நல்லா இருக்கு. மேஷ ராசிக்கு செவ்வாய் குரு நண்பர்கள் அந்த இரண்டாம் வீட்டில் உட்கார்ந்து வரக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களை கதவு திறக்கிறார். சொல்லப்போனால் 80% இரண்டாம் வீடு நல்லா இருக்கனால குடும்பத்தில், முக்கியமாக குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா என்ன செயல் செய்யணும்னு நினைக்கிறோமோ அது தாராளமாக செய்யலாம். குழந்தைங்களோட கல்வி, அதுக்கப்புறம் நம்மளுடைய வீட்டில் இருக்க பெரியவங்க, மனைவி எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட். இந்த வாட்டி குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஹெல்ப் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம இரண்டாம் பாவம் நம்மளுக்கு என்ன சொல்ல வருதுன்னா, வீட்டில் யாருக்காவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்யணும். வீடை வந்து கட்டுறதோ, மேல் மேலே வீடு கட்டுறதோ, குடும்பத்தோடு உட்காந்து ஆலோசனை செய்யுங்க. இல்லை குழந்தைங்களோட கல்விக்கு நம்ம ஏதாவது ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுக்கலாம். இல்லை யாருக்காவது திருமணம் பண்ணி வைக்கலாம். ஸோ வீட்டில் இருக்கவங்களுக்கு சிந்திச்சு செயல்படுங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம், உங்களால் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, உங்களுக்கு அவங்களால ஒரு பெரிய சப்போர்ட் கிடைக்க போகுது. சரி, இரண்டாம் பாவம் நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, 80% நல்லா இருக்கு. இப்போ அடுத்த பாவம் போகலாம், மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவங்கிறது இந்த இடத்துல நம்ம முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த முயற்சிங்கிறது என்னென்னலாம் நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க? தொழிலில் முயற்சி பண்ணலாம். நம்ம இப்போ செய்கிற தொழில் ஏதாவது வித்தியாசமாக செய்யலாமா, இல்லை ஏதாவது இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாமா அப்படிங்கிறத இந்த முயற்சி ஸ்தானம் கொடுக்குது. இந்த முயற்சி ஸ்தானம் சற்றே நம்மளுக்கு கொஞ்சம் நெகட்டிவ்ஸில் தான் இருக்குது. பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்லலாம். வக்ரமடையுது புதன். அதாவது இந்த வீட்டுக்குடைய ஒரு பார்த்தீங்கன்னா நேராக புதன் போய் சூரியனோட வீட்டில், அதாவது சிம்மத்தில் புதன் வக்ரமடைவார். அதே சமயம் வக்ர நிவர்த்தியும் ஆவார். ஸோ நம்மளுக்கு ஒரு ஆசிலேஷன் இருக்க தான் செய்யும் இந்த டெசிஷன் எடுக்கிறதுல. அதே மாதிரி தைரியமும் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் நல்லாயிருக்கும், ஒரு நேரம் சற்று கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் பொதுவான வாழ்க்கையில் சிந்திச்சு பாருங்களேன், நம்ம வீட்டில் இருக்கவங்க ஆறுதல் கொடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு தெளிவான சிந்தனை கிடைக்கும். அதை பொறுத்தவரையிலும் நீங்கள் அதிர்ஷ்டசாலி. ஏன்னா இந்த ஆவணி மாதம் உங்கள் கூட இரண்டாம் பாவம் நல்ல ஒரு உதவி செய்ய போகுது. ஸோ இப்போ இந்த இரண்டாம் பாவத்தில் இருக்கவங்க யார் யாருன்னா உங்களுடைய அப்பா அம்மா, மாமனார் மாமியார், அதுக்கப்புறம் ஒய்ஃபு, குழந்தை, அண்ணன் தம்பி எல்லாத்துட்டையும் ஆலோசனை செய்யுங்க. உங்களுக்கு ஒரு உங்களோட முயற்சி என்ன பண்ணலாங்கிறத அவங்க ஒரு தெளிவு கொடுப்பாங்க. ஏன்னா உங்களால் இப்போ டெசிஷன் எடுக்கிறதுங்கிறது, டெசிஷனுங்கிறத விட இந்த முயற்சி எடுத்தால் சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது இவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா ஆவணி மாதம் ஃபுல்லாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. ரைட், இப்போ மூணாம் பாவத்தை பற்றி பார்த்தாச்சு. அடுத்தது நான்காம் பாவம்.
நான்காம் பாகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதம் பார்த்தீங்கன்னா உங்களோட கடகம், இதுக்கு உரிய ஒரு சந்திரன். சந்திரன் இப்போ ரொம்ப நல்லா இருக்காரு. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். சந்திரன் வந்து உங்களுக்கு என்ன சொல்ல வருதுன்னா, அது 4ஆம் இடம், அது நான் சந்திரனாவே போகுது. அப்போ ரெண்டுக்குமே சமமான ஒரு விஷயம். டெஃபினட்டாக உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறது வண்டி வாகனம் தான் நான் சொல்லுவேன். இதை வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக வாங்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. கடன் வாங்கி வாங்கலான்னு கேட்டிங்கன்னா கடன் வாங்கலாம். அந்த கடன் எந்த அளவுக்கு வாங்கணுங்கிறத நான் சொல்கிறேன். ஆனால் வண்டி வாங்குறதுல ஒரு தவறும் கிடையாது. அதே மாதிரி வீடு, நிலம், பூமி வாங்குறீங்களா? தாராளமாக வாங்குங்க. முடிஞ்சால் ஒரு ஏக்கரில் ஏதாவது வாங்கி போடுங்க, அது பெரிய லாபமாக வரும். மனசில் நினச்சிக்கிட்டு வாங்கி போடுங்க. இது ஒரு மிகப்பெரிய சக்ஸஸாக கூட அமையலாம். ஏன்னா இந்த ஆவணி மாதத்தில் செவ்வாய் நல்லா இருக்குது, சந்திரனும் நல்லா இருக்குது, குருவும் கூட இருக்கார். எனக்கு என்னமோ இதில் வந்து உங்களுக்கு இந்த வருஷத்தில் இந்த ஆவணி மாதத்தில் செட்டான கிரகத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய இடம், வீடு ரொம்ப வருஷத்துக்கு நிலைச்சிருக்கும். நான்காம் இடமும் உங்களுக்கு என்ன கேட்டால் பாசிட்டிவ்னு தான் நான் சொல்கிறேன், நல்லா இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் அஞ்சாம் இடம் பார்க்கலாம். அஞ்சாம் இடங்கிறது குழந்தைங்க ஸ்தானம். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி நேரம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த குழந்தைங்க ஸ்தானம், குலதெய்வம், இது எல்லாமே இந்த அஞ்சாம் இடம் தான் சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு அஞ்சாம் இடம் தான் ஒரு முக்கியமான இடம். இரண்டாம் இடம் கொடுக்குற வரத்தை அஞ்சாம் இடமான குலதெய்வம் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு அதை உபயோகப்படுத்தி கொடுக்க போகுதுங்கிறது தான் விஷயம். இதில் குழந்தைங்களோட நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டு சினாரியோவும் நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்க. உங்கள் குழந்தைங்களும் நல்லாவே நீங்கள் அதை புரிஞ்சுக்க போகிறீங்க. அவங்களுக்கு வேணுங்கிற மேற்படிப்பு, அவங்க எந்த லைனில் கொண்டு போனால் நல்லா வரலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்கள் மனசுக்குள்ளே இருந்தால் தாராளமாக எக்ஸ்ட்ரா கரிக்குலர் கோர்ஸ் அதெல்லாம் சேர்த்து விடலாம். ஸோ இந்த சிம்மமும் பார்த்தீங்கன்னா சூரியன் அங்கே வலுப்பெற்றிருக்காரு. நல்ல உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டெசிஷன் ஃபேக்டர் எடுத்து கொடுப்பாரு. வெளிநாடெல்லாம் குழந்தைங்க போய் படிக்கணுன்னா தாராளமாக நீங்கள் அமைச்சு கொடுங்க, பயப்பட வேண்டாம். அவங்களோட ஃபுல் பவர் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, அவங்க மைனஸும் தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு இது தகுந்த நேரம், தகுந்த மாதம். அடுத்தது ஆறாம் பாவம் பார்க்கலாம். ஆறாம் பாவம் உங்களுக்கு வந்து கன்னி வீடு. அதாவது ஆறாம் வீட்டுக்கு அதிபதி புதன். இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் பாவம் நம்மளுக்கு கொஞ்சம் மைனஸில் தான் இருக்குது. என்னென்னலாம் வரலாம் கேட்டிங்கன்னா, நோய், முக்கியமாக நோயும் கடனும். முக்கியமாக நான் சொல்கிறது நோய் தான். நோய்ங்கிறது கொஞ்சம் கவனமாக இருங்க. அது பெரிய நோயின்ட்டு ரொம்ப அதிக மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிறத விட அக்குபஞ்சர்லாம் போய் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நிவர்த்தி ஆகிறதுக்கு நல்ல ஒரு வழியை காட்டும். அதே மாதிரி கடன், நான் சொன்னல, ஒரு வீடு வாங்குறீங்களோ இடம் வாங்குறீங்களோ கடன் வாங்குங்க, தவறு இல்லை. எல்லாம் கன்ஃபார்ம் ஆகி நம்ம இவ்வளோதான் கடன் வாங்கணுங்கிற ஒரு வரம்புரை வச்சுட்டு வாங்குங்க. 2 லட்சம் கடன் வாங்க வேண்டிய இடத்துல போய் 10 லட்சம் 12 லட்சம் வாங்கும் பொழுது நம்மளுக்கு கடனை அதீதப்படுத்தி விட்டுருவார். குறிப்பாக உங்களுக்கு இப்போ புதன் திசையோ இல்லை கேது திசையோ அது சாரம் பெற்றிருக்க அம்ச திசைகளோ நடந்து உங்கள் ஜனன காலத்தில் நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா நான் சொல்கிற விஷயங்களை இந்த ஆவணி மாதம் நடக்கும். நோய் வர வாய்ப்புண்டு, கடன் வரவும் வாய்ப்புண்டு. இந்த ரெண்டுமே மிஞ்சினது இந்த 6ஆம் பாவத்தை நம்ம சமாளிக்கக்கூடிய விஷயங்களும் இந்த ரெண்டுமே மிஞ்சி நம்ம நேராக கொஞ்சம் நம்ம நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரே விஷயம் கடவுள் வழிபாடு தான். நேராக பிள்ளையார்பட்டி போயிருங்க. ஆவணி மாதம்னாவே உங்களுக்கு தெரியும் பிள்ளையாருக்கு உகந்த மாதம். இங்கே பிள்ளையார்பட்டி போய் அந்த பிள்ளையார்பட்டியப்ப அந்த திருநூர்லேயே அந்த சிலைக்கு வந்துட்டு ஒரு உருவம் கொடுப்பாங்க. அதை மனசில் அப்படியே ஏற்றுக்கிட்டு நல்லா வழிபட்டுட்டு அந்த இடத்துல நம்ம கடன் வாங்கக்கூடியது எவ்வளோன்னு ஒரு அமௌண்ட்டை நிர்ணயிச்சுட்டு, இல்லை ஒரு சிகிச்சை ஆரம்பிக்க போகிறீங்கன்னா பிள்ளையார்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அடுத்த நாள்லேருந்து அந்த சிகிச்சையை, இல்லை அன்றைக்கே அந்த சிகிச்சையோட மருந்தை அங்கே உட்கொண்டு ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு நோய் நொடி எல்லாம் தடுத்து விநாயகர் அருள் புரிவார். இந்த ஆவணி மாதம் நம்ம முக்கியமாக இந்த பதிவை பார்க்கறதுக்கு முக்கியமான காரணமே இந்த நோயும் கடனையும் நம்ம எதிர்த்து நிற்கணும். நெகட்டிவ் பாயிண்ட்ல இருக்குது, அதை பாசிட்டிவாக மாற்ற விநாயகரை வழிபடுங்க, அருகம்புல் ஜூஸ் குடிங்க, உங்களுக்கு இதுலேருந்து விடுபட்டலாம் இந்த பிரச்சனைகள்லேருந்து. அடுத்த இடமான 7ஆம் இடம் பார்க்கலாம். 7ஆம் இடம் சொல்லவே வேணாம், சுக்கிரனோட வீடு தான் திரும்பவும். ஸோ சுக்கிரன் நல்லா இருக்காரு. உங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கனால நல்ல சப்போர்ட்டிவ் கொடுப்பாரு. அவங்க மனைவியால் ஒரு இப்போ நீங்கள் திருமணம் ஆகலை, குழந்தை பாக்கியம் ட்ரை பண்ணுறது எல்லாமே நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். ஒன்று பண்ணுங்கள், குழந்தை ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த ஏதாவது சிகிச்சை மூலியமாக பண்ணுறீங்கன்னா தாராளமாக அந்த சிகிச்சை பண்ணுங்கள். அதில் அந்த 6ஆம் இடம் சரியாயிரும். அதே சமயம் குழந்தையும் உண்டாயிரும். அது ஒரு நல்ல ஒரு இதை அமைப்பாக போகும். 7ஆம் இடம் திருமணம், திருமணம் சம்மந்தம் வீட்டில் இருக்க பெரியவங்களை வச்சு மூவ் பண்ணி பாருங்கள், கிளிக் ஆயிரும், டெஃபினட்டாக கிளிக் ஆயிரும். பெரியவங்களை நான் சொல்கிறேன், அதாவது உங்கள் அப்பா அம்மா ஸ்தானத்தில் இருக்கவங்க மூலியமாக கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், கன்ஃபார்மாக திருமணம் ஆக வாய்ப்பு இருக்குது. அடுத்தது 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை துன்பம் எல்லாத்தையும் கொடுக்கும். அதே பிரச்சனை துன்பம் கொடுக்குறவர் தான் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார். இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரும் அவரே தான். ஒரு பாக்கியம் இருந்தால் நம்மளுக்கு ஒரு அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம் மாதிரி ஒரு பணம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிரச்சனைக்கு இந்த ஆவணி மாதம் கிடையாது. அதாவது சொல்லப்போனால் 8ஆம் இடத்தை மறந்துடுங்க, பிரச்சனையும் மறந்துடுங்க. பிரச்சனையெல்லாம் தூரமாக தூக்கி போட்டுட்டு அதை பற்றி யோசிச்சோ சிந்திச்சுட்டோ இருக்க வேண்டியதில்லை. உங்கள் குடும்பத்தை எப்படி மேல் நோக்கி கொண்டு வரலாங்கிற ஒரு ஐடியாவும் சிந்தனையும் கொண்டு வாங்க, அது சக்ஸஸ் ஆகும் 100%.
சரி, அடுத்தது 9ஆம் வீடை பார்க்கலாம். 9ஆம் வீட்டு அதிபதி யார்? குரு. ஸோ இந்த குரு போய் நம்மளுக்கு 2ல் உட்காந்துருக்காரு செவ்வாயோட. இப்போ அப்பாவோட அண்ணன் தம்பிங்களோ இல்லை வந்து அவருக்கு ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறாரோ, இல்லை நம்ம உங்கள் வீட்டு குலதெய்வம், அதாவது இப்போ நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்கள் அப்பாவோட குலதெய்வம் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பூர்வ புண்ணியஸ்தானங்கிறத ஒரு முக்கியமான விஷயங்க. பெரியோர்கள், அதாவது வந்து ஏழை எளிய இதில் பெரியோர்களை பார்த்து வேஷ்டி சட்டை இதெல்லாம் எடுத்து கொடுக்கறது ஒரு நல்ல ஒரு யாத்திரை போகலாம். ரெண்டாவது, இது நடக்குமா செயல்படுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா, இது இந்த நேரத்தில் பண்ணால் ஒரு ஆசீர்வாதம் உண்டு இந்த ஆவணி மாதம். அது ப்ளஸில் தான் இருக்குது. ஸோ இது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு நல்லதாக தான் நடக்கும். வீட்டில் கூட அமாவாசை அன்னைக்கு சாமி கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. அடுத்த 10ஆம் வீடு பார்க்கலாம். 10ஆம் இடம் வேலை. இது தினசரி வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு முக்கியமான விஷயம் இந்த வேலை. இந்த வேலையில் இருக்கிற இம்ப்ளிமெண்ட்ஸ்ன்னு சொல்ல போனோம்னா நம்ம கூட நம்மளுடைய தடங்கள் அது எல்லாமே இதெல்லாம் வந்து இப்போதைக்கு எதுவும் கிடையாது. நம்ம பாட்டுக்கு வேலை அற்புதமாக செய்யலாம். ரெண்டாவது, உங்கள் மேலதிகாரிகள்லாம் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் தான் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை அங்கீகரிக்கிறாங்களா இல்லையா, இல்லை ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது சப்போர்ட் கொடுப்பாங்களா மேலதிகாரினா, உங்கள் பார்வை ஆவணி மாதம் ஒழுகுது, ப்ரொமோஷன் கேளுங்க, தாராளமாக தருவாங்க. அவங்க பார்க்குறாங்கனாவே கோடி புண்ணியமாச்சு, அப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாவது கிடைக்கும் வேலை செய்கிற வேலையில். அதனால் மனசு விடாமல் தைரியமாக அதே வேலையிலேருந்து கொஞ்சம் கேட்டு பாருங்கள், கன்ஃபார்மாக கிடைக்கும். புது வேலை கிடைச்சாலும் போகலாம், இருந்தாலும் இருக்கிற இடத்துல இப்போ உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்க போகுது, நம்புங்க. ஆவணி மாதம் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து 11ஆம் இடம் பார்க்கலாம். 11ஆம் இடங்கிறது முக்கியமாக நம்மளுடைய கணக்குப்படி இந்த ஆவணி மாதம் இந்த சேமிப்புங்கிற ஒரு விஷயம் கரையிறதுக்கு வாய்ப்புண்டு. ஒன்று வீடு கட்ட இல்லை வண்டி வாங்குறதுக்கு யூஸ் பண்ணுவீங்க, இல்லைன்னா ஏதாவது கல்யாண செலவுக்கு ஏதாவது யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் செலவுங்கிறது வேலைங்கிறது நல்லா இருக்கும், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குது. அந்த காசை வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்தி வைக்கணும். அந்த சேர்த்தி வைக்கிறதுங்கிறது கரெக்டாக ஒரு நியாயமாக செலவு பண்ணுங்களேன். அந்த மாதிரி இருந்தாலே பெஸ்ட், உங்களுக்கு வந்து தப்பிச்சுக்கலாம் அந்த 11ஆம் இடம் ஆவணி மாதத்துக்கு மட்டும் சொல்கிறேன். அடுத்த 12ஆம் வீடு பார்க்கலாம். 12ஆம் வீடுங்கிறது மருத்துவ செலவு. உங்களுக்கு இப்போ ராகு திசையோ இல்லை குரு திசையோ நடந்துகிட்டு இருக்கு, ராகு புத்தியோ. ஏன்னா இப்போ ராகு வந்து மீனத்தில் வந்து டிராவல்ஸ் ஆகிட்டு இருக்காரு. உங்கள் மேஷத்துக்கு ஏதாவது மருத்துவமனைக்கு போய் ஒரு சிகிச்சை அணுகணும்னா அணுகிறதுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம பாசிட்டிவாக எப்படி எடுத்துகிட்டு போகலான்னு கேட்டிங்கன்னா, சிகிச்சைங்கிறது அக்குபஞ்சர் அந்த மாதிரிலாம் எடுத்து கொஞ்சம் போகிறது நல்லது. ரொம்ப படுக்க வைக்குமான்னு கேட்டிங்கன்னா, ராகு திசையோ குரு திசையோ அவங்களுக்கு புத்தியோ நடக்கும்போது ஆமாம் கொஞ்சம் இந்த ஆவணி மாதம் நம்மளுக்கு அந்த நோய் நொடியை கண்ணில் காட்டும். இதுக்கு பதிலாக இன்னொரு விஷயம் என்ன ட்ரிகர் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டு ஏதாவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக அவங்களுக்கு கேட்கலாம். திரும்பவும் அதை அந்த ஆக்டிவிட்டியை கொஞ்சம் பாருங்கள், என்னன்னு சொல்லி பாருங்கள். பாஸ்போர்ட் வீசா ப்ராசஸ் ஏதாவது முயற்சி செஞ்சால் அதில் அந்த விஷயங்களை நம்ம இழுத்துட்டு போக பாருங்கள். ஆனால் 12ஆம் இடங்கிறது கொஞ்சம் மைனஸில் தான் இருக்குது. இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள், வெளிநாடில் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கேருந்து இந்த பிறந்த ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போயிருங்க. ஸோ பொதுவாக மேசத்துக்கு நான் கடைசியாக சொல்லி வைக்கிற என்னென்னா, நோய், கடன், இதை நீங்கள் பார்த்துக்கணும். குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு உங்கள் மூலிமா நல்ல ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது. இதுக்கப்புறம் இந்த மேஷ ராசிக்காரங்க வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா வணங்க வேண்டியது பழனி, பழனி முருகன். இந்த பழனி முருகன் படியேறி போய் வேண்டிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏதாவது ஒரு மாதம், இப்போ இந்த ஆவணி மாதம்லாம் நல்லா இருக்குது, இப்போ அடுத்த மாதம் இல்லை அடுத்த மாதம் ஏதாவது ஒரு மாதம் நம்மளுக்கு நல்லா இல்லைங்கிறப்போ நம்ம பழனி கோயிலில் போயிட்டு வர்றது நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயத்தை, பாசிட்டிவான எனர்ஜி கொடுக்கும். ஒரு 45 டேஸ்க்கு உங்களுக்கு அந்த இது இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வாட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அங்கே ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஒரு 6 hours 5 hours spend பண்ணிட்டு வாங்க பழனியில். மேஷத்துக்கு பூஸ்டப்பே பழனி தான். அதே மாதிரி இந்த மாதம் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள் எடுத்து செய்யணும்னு நினைச்சிங்கன்னா அது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் பண்ணுங்கள். அது வந்து எந்த மாதத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த மாதத்தில் ஆரம்பிக்கக்கூடிய இடம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலாக தான் இருக்கணும். ஒரு கல்யாண நிகழ்ச்சி பேச போகிறதோ இல்லை ஸ்டார்ட் பண்ண போகிறதோ இல்லை பத்திரிக்கை போய் அங்கே வைக்கிறதோ தாராளமாக அமைக்கலாம். அதே மாதிரி வேலையை விருத்தி செய்ய ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் பேப்பர்ஸ் இருந்ததுன்னா அந்த பேப்பரை கொண்டு போய் கூட அங்கே வச்சு சாமி கும்பிட்டுட்டு வழிபட்டுட்டு வாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் ஆவணி மாதம் ஒரு நல்ல ஒரு திருவிழானே சொல்லலாம். ஸோ அதுக்கு ட்ரை பண்ணுங்கள், போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், அங்கே போய் அந்த வேலைகளை ஆரம்பிங்க. மேலும் விவரங்களுக்கு நம்மக்கிட்ட ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதில் என்ன மெசேஜ் வருதோ அது உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு கொடுக்கும். உங்களோட பிறப்பு கால ஜாதகத்தை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.